ஒரு சுச்சுவேஷன் படிக்கிறேன், ஒரு விஷயம் படிக்கிறேன்னா எதெல்லாம் இமேஜின் பண்ண முடியுமோ அந்த மாதிரி விஷுவலாக ஒரு இமேஜை நானே மனசுக்குள்ளே நினச்சி கற்பனை பண்ணி நான் படிப்பேன். அந்த மாதிரி படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. சரி, இது வந்து ஒரு இன்சிடெண்ட் அப்படி வச்சுக்கலாம். ஆனால் ஒரு டேட்டு, ஒரு நேமு, இல்லை ஒரு ஃபார்முலா அதெல்லாம் அப்படி நிற்காது. ஒன்றே ஒன்று தாங்க, ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் படிச்சிங்கன்னா டயர்ட் ஆகாமல், மற்ற விஷயத்தில் இன்வால்வ் ஆகாமல் படிக்கிறது மட்டும் ஒரு ஒர்க்காக உக்காந்து நீங்கள் படிக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக கம்ப்ளீட்டடாக உங்கள் பிரெயின் வந்து அதை அப்சர்வ் பண்ணும். அதனால் நான் நிறைய வேலை செஞ்சு என் பாடியை டயர்ட் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு படிச்சிருவேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க, கொஞ்ச நாள் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் எல்லாத்தையும் சிம்பிளாக மாற்றிக்காங்க. இது ஒரு ஸ்மார்ட் ஒர்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஒன்ஸ் நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டு ஒரு குட் கிரேட் போயிட்டு குட் சேலரி வரும்போது இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தான் ஆல்டர்னேட்டிவ் வேஸ் அண்ட் மீன்ஸை வந்து உங்கள் லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அதை சரிப்படுத்திக்கணும். நான் இது எதுக்காக சொல்கிறேன்னா, பாடி அண்ட் மைண்ட் ரொம்ப முக்கியம். பாடியும் மைண்டும் ரிலாக்ஸாக இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும். பாடி மைண்டு சண்டை இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், டென்ஷன் இல்லாமல் புக்கை எடுத்து வச்சிங்கன்னா அப்படியே 100% கிராஸ்ப் ஆகும். ஒரு tension, argument, pressure, body pain, இல்லை ஏதோ ஒரு வெஞ்சன்ஸு, பிட்டர்னஸ், இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு வேகமாக போய் புக் எடுத்திங்கன்னா 1% கூட உள்ளே போகாது. So kindly make your environment peacefully. உங்களுக்கு என்விரான்மெண்ட் பீஸ்ஃபுல்லாக மாறாது. நீங்கள் தான் படிச்சுட்டு டயர்ட்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
youthpaper நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் எஸ் பாரதி விஜயலட்சுமி. என்னோட ஹஸ்பண்ட் மோகன் ராம். இவர் என்னுடைய குழந்தை சாமுவேல். நான் இப்பொழுது நடந்து முடிந்த TNPSC Group 4, Group 2, Group 1 எல்லா தேர்விலையும் வெற்றி பெற்று இப்போ போஸ்டிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். குரூப் 4ல் ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை ஒர்க் பண்ணேன். இப்போ ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸராக group 2 interview போஸ்ட்டில் செலக்ட் ஆகிட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். குரூப் 1ல் 46th state rank எடுத்து AD Panchayat, assistant director in rural development of panchayat எடுத்து இப்பொழுது செலக்ட் ஆகியிருக்கேன். மறக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம படிக்கிற வார்த்தைகளுடைய அர்த்தத்தை நம்ம உள்வாங்கி ரொம்ப ஆழ்ந்து படிக்கணும். நம்மளோட கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகக்கூடாது. படிக்கும்போது பீஸ்ஃபுல்லாக என்னை சுற்றி பையன் அழுவான், கத்திட்டு இருப்பான், ஏதாவது பாட்டு ஓடிட்டுருக்கோம், பக்கத்தில் ஏதாவது நடக்கும், என் ஹஸ்பண்ட் வந்து போயிருப்பார், எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் அந்தளவுக்கு டீப்பாக பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட்குள்ளே மூழ்கி இருப்பேன். என் ஹஸ்பண்ட் வந்து கிட்ட வந்து உன்னை இவ்வளோ முறை நான் கூப்பிட்றேன் அப்படின்னு கேட்பார். அப்போ தான் எனக்கு ஓ நீங்கள் கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கும். அது மேபி அவங்களுக்கு அது ஃபால்ட்டாக தெரிலாம், ஆனால் நம்ம அந்த அளவுக்கு மூழ்கி இருக்கணும்னு சொல்ல வரேன். ஸோ அது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை லவ் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஈடுபாடு இருக்கோ, அது அப்போ தான் வரும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு ஃபயர் தான். கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணணும், இந்த பொசிஷனுக்கு போகணும், நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்மளால் முடியும், இதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கக்கூடாது. அந்த மாதிரி நான் திங்க் பண்ணதுனால கிடைச்ச நேரத்தை வந்து ரொம்ப ஆழ்ந்து டீப்பாக பயன்படுத்த ஆரம்பித்தேன். ஸோ அதனால் அந்த வார்த்தை என்னவோ அந்த வார்த்தையை படிக்கும்போது இமேஜின் பண்ணுவேன். ஒரு சுச்சுவேஷன் படிக்கிறேன், ஒரு விஷயம் படிக்கிறேன்னா எதெல்லாம் இமேஜின் பண்ண முடியுமோ அந்த மாதிரி விஷுவலாக ஒரு இமேஜை நானே மனசுக்குள்ளே நினச்சி கற்பனை பண்ணி நான் படிப்பேன். அந்த மாதிரி படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. சரி, இது வந்து ஒரு இன்சிடெண்ட் அப்படி வச்சுக்கலாம். ஆனால் ஒரு டேட்டு, ஒரு நேமு, இல்லை ஒரு ஃபார்முலா அதெல்லாம் அப்படி நிற்காது. ஒன்றே ஒன்று தாங்க, நம்ம மூளைக்கு ஒரு சக்தி இருக்குது. என்ன தெரியுங்களா? ஒரே விஷயத்தை திருப்பி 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 நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அது பதிய ஆரம்பிக்கும். அப்போ என்ன அர்த்தம்னா ரிப்பீட்டட் ரிவிஷன், அவ்வளோதான். எனக்கு 5 முறை தேவைப்படலாம், ஒருத்தவங்களுக்கு 2 முறை தேவைப்படலாம், ஒருத்தவங்களுக்கு 10 முறை தேவைப்படலாம். ஸோ ஒவ்வொருத்தருடைய பிரெயின் கெப்பாசிட்டி, மெமரி பவர் வந்து வேரி ஆகும். இது காமன் கிடையாது. ஸோ வந்து நல்லா வந்து உங்கள் மெமரி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா பை ப்ராக்டிஸ் தாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு திருப்பி திருப்பி படிக்கிறீங்களோ, படித்ததை புக்கை மூடி வச்சுட்டு ரிமெம்பர் பண்ணி பாருங்கள், ரீகால் பண்ணி பாருங்கள், ஞாபகம் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஞாபகம் வரலையா இமீடியட்டாக அதை எடுத்து பாருங்கள். ஸோ நான் இதுக்காக என்ன பண்ணேன் அப்படின்னா, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தேன். நான் படித்ததெல்லாம் எனக்கு மறக்காமல் இருக்கணுன்றதுக்காகவே கிளாஸ் எடுத்தேன். நான் என் TNPSCக்காக நானே யாரையாவது கூப்பிட்டு உட்கார வச்சு நான் படித்ததெல்லாம் சொல்லி கொடுப்பேன். ஃபோன் பண்ணி கூட சொல்லி கொடுப்பேன். இந்த மாதிரியெல்லாம் நான் பண்ணேன். ஸோ இது ஒரு மெத்தடு. நம்ம படித்ததை நினைவு கூறுறது வந்து திருப்பி திருப்பி படிக்கும்போது திருப்பி திருப்பி படிக்கணுங்க. நான் வந்து CBSEயில் 9th 10th social science டீச்சராக இருந்தேன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடத்துறதுக்காகவே திருப்பி திருப்பி நான் படிப்பேன். திருப்பி படித்ததை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கு இன்னும் பதியும், அது சீக்கிரம் மறக்காது. ஸோ ஒன்று எனக்காக படித்த மாதிரியும் இருக்கும், என் வேலைக்காக படித்த மாதிரியும் இருக்கும். அண்டு மற்றவங்க முன்னாடி நம்ம தப்பாக சொல்லிடக்கூடாது, பர்ஃபெக்டாக தானே டீச் பண்ணணும், அதுக்காகவும் நம்ம இன்னும் டீப்பாக பர்ஃபெக்டாக நம்ம படிப்போம். ஸோ ஆக மொத்தம் நம்ம திரும்ப திரும்ப படிப்போம். ஸோ என்னோட சக்ஸஸ்க்கு காரணம் ரிப்பீட்டட் லேர்னிங் தாங்க. இது ஒன்று. இன்னொன்று ஷார்ட்கட்டு. சில நேம்ஸ் எல்லாம் பார்த்தா மறக்கும். நான் வந்து என் உறவில் என் ரிலேஷன்ஸ் யாராவது அந்த பேர் இருந்தால் அவங்கள வந்து அதோட நான் மேட்ச் பண்ணி ஞாபகத்தில் வச்சுப்பேன். இல்லைனா ஒரு கோடு வேர்டு ஃபார்ம் பண்ணிப்பேன். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் கோடு ஃபார்ம் பண்ண முடியுமான்னு பாருங்கள். இல்லை ஒரு ஷார்ட்கட் வச்சுக்க முடியுமான்னு பாருங்கள். இல்லை ஃபஸ்ட்டு லெட்டர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு வேர்டாக க்ரியேட் பண்ணி ஒரு ஷார்ட்கட் க்ரியேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிலதுக்கு ஷார்ட்கட் ஃபார்ம் பண்ணலாம், சிலதுக்கு கோடு வேர்டு ஃபார்ம் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பிளேஸு, நேம்ஸு, தெரிஞ்ச பர்சன்ஸோடு அவங்கள மேட்ச் பண்ணிக்காங்க. இந்த மாதிரி பேர், இயர்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஆனால் இயர் எனக்கே ரொம்ப மறக்கும். நார்மலாக இயர் ஹிஸ்ட்ரி ஈவெண்ட்ஸில் வர்ற இயர்லாம் மறக்காது. குட்டி குட்டி ஈவெண்ட்ஸாக இருக்கிற நிறைய இயர்லாம் எடுக்கும்போது மறக்கும். அதுக்கு ஒரே ஒரு மெத்தட் என்ன, இயர்ஸ் மறக்கக்கூடாது அப்படின்னா நம்ம திரும்ப திரும்ப படிக்கணும். ஆனால் எனக்கு இயர் மறக்கும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இது ஒன்று. அது அவங்கவுங்க தனித்திறமையை பொறுத்தது, அவங்க தனி பிரெயின் ஸ்கில் அது இது. ஸோ நீங்கள் இது வந்து படிக்கும்பொழுது புரிஞ்சு உள்வாங்கி ஆழ்ந்து படிங்க, டைவர்ட் ஆகாமல் பல சிந்தனைகளோட ஸ்ட்ரெஸ் இல்லாமல் படிங்க.
ஏன் வந்து காலையிலேயே படித்தா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, பகலெல்லாம் வேலை செஞ்சு பாடி மைண்ட் எல்லாம் டயர்டாயிருக்கும். நிறைய விஷயத்தை பார்த்து நிறைய விஷயம் கேட்டு உங்கள் பிரெயின் அப்படியே டயர்டாயிருக்கும். ஸோ நீங்கள் ஃபிசிக்கலாக டல்லான பிறகு ஈவினிங்கோ நைட்டோ புக் எடுத்து வச்சிங்கன்னா உங்கள் பிரெயின் கோஆப்ரேட் பண்ணாது. அப்போ டல்னஸாக இருக்கும், 10% கூட மைண்டுக்கு போகாது. ஆனால் அதே ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் படிச்சிங்கன்னா டயர்ட் ஆகாமல் மற்ற விஷயத்தில் இன்வால்வ் ஆகாமல் படிக்கிறது மட்டும் ஒரு ஒர்க்காக உக்காந்து நீங்கள் படிக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக கம்ப்ளீட்டடாக உங்கள் பிரெயின் வந்து அதை அப்சர்வ் பண்ணும். அதனால் நான் நிறைய வேலை செஞ்சு என் பாடியை டயர்ட் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு படிச்சிருவேன். படிச்சுட்டு டயர்டான பிறகு தான் மற்ற வேலையை செய்வேன். ஈவன் வாஷிங் மிஷினில் ட்ரெஸ் போடணுன்னா கூட படித்து முடிச்சுட்டு எப்போ ரொம்ப டயர்ட் ஆகிட்டேனோ அப்போ தான் போய் துணியை போடுவேன். ஏன்னா என் எனர்ஜி எதுக்காகவும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். சரி, நிறைய நேரம் குக்கிங் பண்ணால் டயர்ட் ஆகிடுவோன்னா நிறைய குக்கிங்லாம் பண்ண மாட்டேன். சிம்பிளாக ஒரு கஞ்சியை வச்சு குடிச்சிருவேன். இல்லையா ஒரு ரைஸை வச்சு தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு உட்காந்து படிப்பேன். ஸோ படிப்பு முக்கியமாக, ஃபுட்டு முக்கியமாக, வேலை முக்கியமாக அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து மேரீடு விமனுக்கு, ஃபேமிலி விமனுக்குலாம் இது வந்து ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு வேறு வழியில் ரொம்ப எல்டர்ஸ் வயசானவங்க பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு இந்த ஃபுட்டு கொடுத்து தான் ஆகணும்னா நீங்கள் குக் பண்ணி கொடுக்கலாம். மற்றபடி நீங்கள் என்ன பண்ணலாம், சிம்பிளாக நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் சில்ட்ரன் எல்லாம் அட்ஜஸ்டபுளாக இருந்தால் ரொம்ப வெரைட்டி வெரைட்டியாக போட்டு குக் பண்ணிவிட்டு 2 hours 3 hours கிச்சனில் டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாஷிங் க்ளீனிங்லேயே 24 hours உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பார்ட் ஆஃப் the time படிக்கலான்னு புக் எடுத்து வச்சா படித்த மாதிரியும் இருக்காது, மைண்ட்லேயும் நிற்காது. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி படிப்புக்கு கொடுத்துருங்க. மற்றதெல்லாம் வந்து லிமிட் பண்ணிக்காங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க. கொஞ்ச நாள் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் எல்லாத்தையும் சிம்பிளாக மாற்றிக்காங்க. இது ஒரு ஸ்மார்ட் ஒர்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஒன்ஸ் நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டு ஒரு குட் கிரேட் போயிட்டு குட் சேலரி வரும்போது இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தான் ஆல்டர்னேட்டிவ் வேஸ் அண்ட் மீன்ஸை வந்து உங்கள் லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அதை சரிப்படுத்திக்கணும். நான் இது எதுக்காக சொல்கிறேன்னா, பாடி அண்ட் மைண்ட் ரொம்ப முக்கியம். பாடியும் மைண்டும் ரிலாக்ஸாக இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும். பாடி மைண்டு சண்டை இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், டென்ஷன் இல்லாமல் புக் எடுத்து வச்சிங்கன்னா அப்படியே 100% கிராஸ்ப் ஆகும். ஒரு tension, argument, pressure, body pain, இல்லை ஏதோ ஒரு வெஞ்சன்ஸு, பிட்டர்னஸ், இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு வேகமாக போய் புக் எடுத்திங்கன்னா 1% கூட உள்ளே போகாது. So kindly make your environment peacefully. உங்களுக்கு என்விரான்மெண்ட் பீஸ்ஃபுல்லாக மாறாது, நீங்கள் தான் உங்களை சுற்றி பீஸ்ஃபுல்லாக மாற்றிக்கணும். எது ரொம்ப முக்கியம் நீங்கள் தான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். சாந்தமாக புக் எடுத்து படிங்க. படிக்கிறதுக்கான சூழலை நீங்கள் தான் உருவாக்கணும், அதுவாக உங்களுக்கு வராது. உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி என்னென்னலாம் அரேஞ்ச் பண்ண முடியுமோ அரேஞ்ச் பண்ணிவிட்டு காமாக படிச்சுட்டு மீதி வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். திரும்ப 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 படிங்க. மறக்கிற விஷயங்களை மட்டும் திரும்ப ஒரு குட்டி நோட்ஸ் மாதிரி ஒரு பேப்பரில் எழுதி வச்சு ரிப்பீட்டடாக பாருங்கள், கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரும்.